செலவு மேலாண்மை கணக்காளர் எனப்படும் காஸ்ட் மேனேஜ் அக்கவுண்டன்ட் தேர்வில் சேலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியின் மகள் ரஞ்சனா அகில இந்திய அளவில் ஒன்பதாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம்.
மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்புகளை தாண்டி எண்ணற்ற பல்வேறு படிப்புகள் உள்ளன. விளையாட்டு உலகில் கோடிக்கணக்கான ரசிகர்களால் ஆராதிக்கப்படும் கிரிக்கெட்டை தாண்டி மற்ற விளையாட்டுகள் கவனிக்கப்படாமல் போய்விடுவதைப் போல வேலைவாய்ப்பை அள்ளித்தரும் பல்வேறு படிப்புகளும் வெகுஜனத்தின் கவனத்தை பெறாமல் போய்விடுகிறது. அந்த வகையில் செலவு மேலாண்மை கணக்காளர் எனப்படும் சிஎம்ஏ தேர்வும் வணிகவியல் துறை சார்ந்த மாணவர்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. மத்திய அரசின் பெரு நிறுவனங்கள் விவகாரத்துறையின் கீழ் இயங்கும் இந்திய செலவு கணக்காளர் நிறுவனத்தின் கீழ் நடத்தப்படும் இந்த தேர்வு ஃபவுண்டேஷன், இன்டர்மீடியட் மற்றும் செலவு கணக்கு என மூன்று கட்டங்களாக நடத்தப்படுகிறது. நாடு முழுவதும் ஒன்றரை லட்சம் செலவு கணக்காளர்கள் தேவைப்படும் நிலையில் இந்த படிப்பு மாணவர்களின் கவனத்தை பெற்று வருகிறது. சிஎம்ஏ தேர்வை நிறைவு செய்யும் மாணவருக்கு ஆண்டுக்கு பதினான்கு லட்சம் ரூபாய் வரை ஊதியம் வழங்கும் அளவிற்கு பல்வேறு அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு காத்திருப்பதாக கூறுகிறார் கல்வியாளர் விஜய்.
இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த காஸ்ட் மட்டுமே சொல்லப்போனால் போஸ்ட் கோவிடில் வந்து சிஎம்ஏயோட ரிக்குவயர்மெண்ட் ரொம்ப அதிகமாகிடுது. சிஏக்குமே அஃப்கோர்ஸ் டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்குது. சிஎம்ஏ வந்துட்டு இந்த ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமில் டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது சிஎம்ஏக்கு, காஸ்ட் மேனேஜ்மெண்ட் அக்கௌண்டன்ட்ஸ். இப்போ ஜாப் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அவங்க இனிஷியலாக ஒரு ஃப்ரெஷர்ஸ் பிளேஸ் ஆகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடியதில் மினிமம் தேர்ட்டீன் லேக்ஸ் பர் ஆனமில் அவங்களை பிளேஸ் ஆகிறாங்க சார் ஃப்ரெஷர்ஸுக்கே சிஎம்ஏ ஃபைனலில். அதுவே சிஎம்ஏ ஃபைனலில் இப்போது ரேங்கிங் லிஸ்ட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட twenty lakhs or to twenty two lakhs per ஆனமில் அவங்க பிளேஸ் ஆகிடுறாங்க.
சிறப்பு வாய்ந்த சிஎம்ஏ தேர்வில் சேலத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளி சதீஷ் நித்யா தம்பதியின் மகள் ரஞ்சனா சாதனை படைத்துள்ளார். நானூறு மதிப்பெண்களுக்கு முன்னூற்றி முப்பத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்றுள்ள ரஞ்சனா அகில இந்திய அளவில் ஒன்பதாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். சேலம் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பில் வணிகவியல் பாடத்தை பயின்ற ரஞ்சனா தற்போது தனியார் கல்லூரியில் இளநிலை வணிகவியல் பட்டப்படிப்பை பயின்று வருகிறார். சேலத்தைச் சேர்ந்த தனியார் கல்வி மையத்தில் செலவு மேலாண்மை கணக்காளர் தேர்வுக்கான பயிற்சி பெற்று அகில இந்திய அளவில் மாணவி ரஞ்சனா சிறப்பிடம் பெற்றுள்ளார்.
நான் வந்து என்னோடய schooling government girls higher secondary school ஃபோர்ட்டில் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அண்ட் அங்கே ஸ்கூலில் வந்து நிறைய கவுன்சிலிங்கு, நிறைய வந்து ஸ்பீக்கர்ஸ் பேசுகிறது மூலியமாக எனக்கு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் பற்றி தெரிய வந்துச்சு. அதில் நான் செலக்ட் பண்ண கோர்ஸ் சிஎம்ஏ. சிஎம்ஏ ஃபவுண்டேஷனுக்கு என்னோட ப்ரிப்ரேஷன் எப்படி இருந்தால், அன்னன்னைக்கு கிளாஸில் என்ன பண் அன்னன்னைக்கு கிளாஸில் என்ன டாபிக்ஸ் சொல்லித் தராங்களோ அது அன்னைக்கே வந்து நான் ரிவைஸ் பண்ணிவிடுவேன். And exam last one month ஃபுல்லாக என்னோடய ப்ரிப்ரேஷன் ஃபுல்லாகவே சிஎம்ஏ பற்றி மட்டும்தான் இருந்தது. அண்ட் டெய்லி டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி படிப்பேன். எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த ஃபுல் டே என்னோடய ப்ரிப்ரேஷன் எல்லாமே சிஎம்ஏ பற்றி மட்டும்தான் இருந்தது.
மனித வளம் நிறைந்த இந்தியாவில் வாய்ப்புக்கு பஞ்சமில்லை. ஆர்வமுள்ள துறையை சரியாக கண்டறிந்து கடுமையாக உழைத்தால் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்பதற்கு மாணவி ரஞ்சனா அண்மை கால உதாரணமாக மாறியுள்ளார். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.